அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நமக்கு என்ன தேவை என்றாலும் சரி, என்ன பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டாலும் சரி, முதலில் நாம் செய்ய வேண்டியது துவா. அல்லாஹ்விடம் நாம் துவா கேட்க வேண்டும். நாம் கேட்டது கிடைக்கும், அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு உறுதியோடு துவா செய்ய வேண்டும். ஒருவருக்கு அதிகம் இந்த உலகில் தேவைப்படுவது சிறந்த வாழ்வாதாரம், ஆரோக்கியமான வாழ்க்கை, நேர்வழி, அல்லாஹ்வின் மன்னிப்பு. இதில் நேர்வழி மற்றும் அல்லாஹ்வின் மன்னிப்பு மிக முக்கியம். இது இரண்டும் நமக்கு கிடைத்தால்தான் சிறந்த வாழ்வாதாரம் நமக்கு கிடைக்கும். பெரும் சோதனைகள் நம்மை நெருங்காது. அப்படியே நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும் அதிலிருந்து சுலபமாக நம்மால் வெளியே வர முடியும். அதனால இதற்கு வேண்டி அதிகம் துவா செய்ய வேண்டும். இவை நான்கும் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், நிச்சயம் ஒரு சந்தோஷமான மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நம்மால் இங்கு வாழ முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவா கூட இன்னும் ஒரு அஞ்சு திக்ருகளை சேர்த்து ஓதுனா இன்னும் அதிக பலன் கிடைக்கும். அந்த திக்ருகள் மற்றும் இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போ ஓதினார்கள், எத்தனை முறை ஓதினார்கள், இதை துவா சொல்லிட்டு நான் சொல்றேன். முதல்ல துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீகில் மகாமி யௌமல் கியாமah. அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீகில் மகாமி யௌமல் கியாமah. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. கியாமத்து நாளின் நெருக்கடியிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவாவில் இந்த உலகத்தில் நமக்கு தேவையானது மற்றும் மறுமையின் நெருக்கடியில் இருந்தும் பாதுகாப்பு கேட்கப்படுகிறது. இரு உலகத்திலும் நன்மை வேண்டி கேட்கப்படும் சிறந்த துவா. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் ஓதியுள்ளார்கள், பத்து முறை ஓதியுள்ளார்கள். இந்த துவாவை ஓதி பிறகு இரவு தொழுகையை தொழுதுள்ளார்கள். அதனால் நாமும் இந்த துவாவை ஓதி குறைந்தது ஒரு ரெண்டு ரக்காத்தாவது தொழுதால் இன்னும் சிறப்பு. நம் தேவைகள் உடனே நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவோடு இன்னும் சில திக்ருகளை ஓதியுள்ளார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை எதை கொண்டு ஆரம்பிப்பார்கள் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, அல்லாஹு அக்பர் பத்து முறை, அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை, சுபஹானல்லாஹ் பத்து முறை, லா இலாஹ இல்லல்லாஹ் பத்து முறை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் பத்து முறை மற்றும் இந்த துவா அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீகில் மகாமி யௌமல் கியாமா. இவை எல்லாவற்றையும் நபி அவர்கள் பத்து முறை ஓதியுள்ளதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. அதனால இந்த துவாவை நீங்க இரவில் ஓதலாம். நீங்க வழக்கமாக ஓதும் துவாக்களில் இந்த துவாவையும் சேர்த்து ஓதலாம். இரவு தூங்குவதற்கு முன் ஓதலாம். ஆனா தினமும் ஓத முயற்சி செய்யுங்க. இதில் நாம் கேட்கும் ஒவ்வொரு வரியும் நமக்கு மிகவும் தேவையான வரிகள், நம் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வரிகள். இதை ஓதி நிச்சயம் நம் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். சிறந்த வாழ்வாதாரம், ஆரோக்கியமான உடல், நேர்வழி மற்றும் அல்லாஹ்வின் மன்னிப்பு இவை எல்லாம் நமக்கு ஒரு சேர கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நேர்வழியும் அல்லாஹ்வின் மன்னிப்பும் பெற்று மிகச் சிறந்த வாழ்வாதாரம் மற்றும் ஆரோக்கியத்துடன் வாழ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயன் அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கால் இந்த வீடியோவை யூடியூப் அதிகமான சஜஷனுக்கு கொண்டு போகும். இதனால் மார்க்க கல்வி நிறைய இடத்துல போய் சேரும். நிறைய மக்கள் மார்க்க கல்வியை அறியும் வாய்ப்பு உங்கள் ஒரு லைக்கால் கிடைக்கும். அதனால் அந்த நன்மையும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோன்னு இல்லை, மார்க்கம் சம்மந்தப்பட்ட எந்த சேனலை பார்த்தாலும் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.